ஒரு நொங்க இருக்கிறதுக்கு காமெடிலாம் பண்றீங்கப்பா.
நாளைக்கு நல்லா இருக்குல்ல பண்றது.
ஏன் போட்ட?
இதுக்கு கீழே வலிக்குது, ஷோல்டர்லாம் கழண்டு போயிட மாட்டேங்குது.
எங்க பாரு தள்ளாடிட்டு. அது என்ன செய்யுது மாமா, என்ன செய்யுது? போச்சு.
அதெல்லாம் மாட்டி விட்டு அப்புறமேட்டு மாட்டி விட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு விழும்.
எப்படி அண்ணாந்து பார்த்த?
எனக்கு சூரியனை பாப்பனே. நான் என்ன
ஏடா சாப்பிட்றா.
சாப்பிடல. எல்லாத்தையும் மூச்சே வாங்கி.
அழகா கரெக்டாக இருக்கு. இல்லை
மாட்டி இது கவர் லூஸ் ஆகி போச்சு மாமா, இழுத்து இழுத்து.
இல்லை இல்லை, அதே ஜோர்ல இல்லை, கீழே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது.
நீ நம்ம மண்ண ஓகையா ஓகையா.
அப்படியே இல்லை இல்லை இல்லை, மாட்டிக்கிச்சு. இல்லை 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 இல்லை,
இங்க பாருங்க.
போட்டு இழுத்து இழுத்து ஃபுல்லா
நல்ல கத்தி
சல்லகத்தி.
கோயில வாசனி பார்த்தோன்னே நெஞ்சில் காற்று இல்லை, முடிஞ்சிச்செல்லாம்.
ஓகே, டாட்டா பாபா.
நொங்கு வெட்டுறேன்னு சொல்லி நெஞ்சில் இருக்கிற காற்றெல்லாம் பஞ்சா போயிடுச்சு. 3 குடம் நொங்கு அறுத்துருக்கோம். ஸோ மொதல் மாதிரி மரம்லாம் ஏறுறதில்ல, இந்த சல்லையை போட்டு தான் இழுக்கிறது. உழு உழு உழு. ஏ தம்பி, டே மாமனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா. பிஞ்சில் போட்டு சல்லையை பிடிச்சின்னா போதும். ஐயோ போட்டான்டா. ரெஸ்ட். மரத்துலேருந்து 1 2 3 4 5 6 7 8 குளம் நொங்கு வெட்டியாச்சு. இன்னும் அங்கே 2 குளம் நொங்கு இருக்கு மேலே. இல்லை ஒரே இல்லை. ஆ
அவ்வளோதான்டா சக்ஸஸ்ஃபுல்டா.
பா. ஸோ மக்களே, கிட்டத்தட்ட ஒரு 10 குளம் நொங்கு ஒரே மரத்தில். இப்போ வந்து குட்டீஸ்க்காக வெட்டி கொடுக்க போகிறோம் நம்ம. டேய் இங்கே பாருடா, வீடியோ பார்க்கணும்டா. கேட்டால் வந்து சூரியன் வந்து கண்ணை கூசுதும்மா. இங்கே ஒன்று தலையை தொங்க போட்டுருச்சு. கொழுப்பு அத்தனையும் இதுக்கு இருக்குது இன்னைக்கு தொட்டியில். வெட்டினதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 நொங்கு வந்து கடுக்காயின்னு நினைக்கிறேன். எந்த கேப்பில் வெட்டி கொடுத்தாங்கன்னு தெரியல. 2 குட்டிஸும் வந்து உரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சரியான ஒரு டென்ஷன் ஏற்றிட்டாங்க. நொங்கு வெட்டுறதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க 2 பேரும்.
நம்ம திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடும்.
வந்தால் தான் அது இல்லாமல் நான் வந்து நொங்கு வெட்ட வந்தீங்கன்னா தான் தொட்டி கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லிட்டேன். இங்கே ஒருத்தன் பாருங்க, தலையை நட்டுக்கிட்டு கொண்டியே உரியிறான். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, மறுபடியும் பாரு. நீ தானே தமிழுக்கு. இங்கே பாருங்க, அண்டர்டேக்கர் மாதிரிலாம் பண்ணுறான் பார்த்தீங்களா. நேரம் ஆனாரா தம்பி? சூப்பராக இருக்குதா நொங்கு? ஆ ஏன் ரெண்டு பேரும் தலையை தொங்க போட்டுக்கிட்டீங்க, என்னாச்சு?
திங்கிறதுக்கு இப்படி இப்படி கொடுக்காம இப்படியா இருப்பாங்க.
ஆஹா.
இப்படி உரிவாங்க.
அப்புறம் எனக்கு பசிக்கும் இல்லையா?
சரி சரி இருங்க, ரைட்டு உங்களுக்கு வச்சுக்கிறேன் நான். வெட்டுறதுக்காக அண்ணா வந்து இந்த அதாவது புதர் முள்ளை வந்து அறக்கி விட்டுட்டு இருக்கான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான நொங்கு சடை பிடிச்சி தொங்குது. போன வாரமே வெட்டினா கிட்டத்தட்ட ஒரு 20 குள்ள நொங்கு வெட்டிருக்கலாம். இப்போல்லாம் வெட்டி போடாம பாருங்க, எல்லாம் பணமழமாகி போச்சு. அவ்வளோ நொங்கு வீணாக போச்சு. ஸோ இப்போ தான் பார்த்துருக்கோம். அண்ணனும் ரெடி ஆகிட்டான் ஏறி வெட்டுறதுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன்ட்டு. இன்றைக்கி வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணிட்டேனாமா. இன்றைக்கி நொங்கும் சரியாக வெட்டி இது பண்ணல, தொட்டிலையும் சரியாக குதிக்கல, தொட்டிலும் சரியாக தண்ணி இல்லை. என்ன பண்ணுறது, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல.
அது பாட்டு கவுந்து இருந்துச்சு.
என்னது
செடி ஏதாவது பண்ணிச்சா?
நீ ஏற முடியாது, செடி வெட்டம் எப்படி ஏறுறது? வந்து சின்ன அண்ணன் வந்து ஏறல. ஏன் அப்படின்னா இப்போ பெரிய அண்ணன் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான் தொட்டியில் மரத்தில் ஏறுறதுக்கு. அதனால சரி சின்ன மரத்தை நான் ட்ரை பண்ணுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். சரி பார்க்கலாம்,
இந்த ஓலை வந்து இந்த ஓலை இழுத்து விட்டு
ஏறி வெட்டணுங்கிறத நம்ம பார்ப்போம்.
இந்த அளவுக்கு கருக்களை தோழ விட்டுறாத. கை வெட்டி கையை கிழிச்சு வேண்டாம். போட்டு
அதான் லாங்கில் போடுறான். நானும் காலையில் பார்த்தேன், லாங்கில் போடுறான்.
வாங்க போறேன்.
ஆ கைத்த
லாங்கில் தான் போகணும்.
இதா பார்த்தீங்களா, அண்ணன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் இவனும் இப்போ ஏற ட்ரெயின் ஆகிட்டான். இப்போ ஏறி வந்து வெட்ட போகிறான். பாருங்க எவ்வளோ நொங்கு இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக ஃபோனில் தெரியாது, பட்டு எவ்வளோ கொள்ள நொங்கு அப்படி சடை பிடிச்சி தொங்குது, சடை சடையா.
விழுவ மாட்டேன் மனோஜ், ரெண்டு கையிலையும் வேலை செய்யுங்க.
இப்போ அண்ணன் வெட்டி விட எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கொள்ள நொங்கு இருக்கு. மீதெல்லாம் கடுக்காகி போச்சு. மனோஜி செங்கொலவி இருக்குது பார்த்து, அங்கே பறக்குது பாரு. ஒரு களை வெட்டிட்டான் அண்ணன். பொறுமையாக வெட்டுனியா, அவசரப்படுற?
மெதுவா அப்படியே.
அதான் அதான் அதான்.
எனக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வாட்டி அவ்வளோதான் சக்ஸஸ் ஆயிடுச்சு மனோஜ். இறங்கிக்க போது நான் வந்து பாத்துக்கிறேன். இறங்கி அப்புறம் பாத்துக்கலாம்.
விடு, வெட்டானாமா வெட்டானாமா.
கவர் அப்படியே கீழே இறங்குச்சுன்னா தூக்கி மேலே போட்டுக்கோ.
இறங்குறே வெட்டுறியா?
அழுத்தி பிடிச்சி மேலே ஏறு.
உண்மையாலுமே சிரமப்படுறான். ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏறி நொங்கு வெட்டுறான்.
அப்படியே திரும்ப, அப்படியே திரும்புற மாதிரி தான். இப்போ கவர் கீழே இறங்குச்சுல அப்படியே திரும்பணும். அப்படியே பிடிச்சிக்கிட்டே திரும்ப. அந்த ஓலையை வெட்டு.
அப்பா அதனால ஓலை பிடிச்சி கருக்கு பட்டுருக்கு. மனோஜ் அது நொங்கா? ஏ ஐயோ கொடுவாளுக்கு இது விட்டுறாதடா பையா.
அப்படியே திரும்ப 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 அப்படியே அப்படியே ரொட்டேட் பண்ணும். பிடிச்சிட்டே ரொட்டேட் பண்ணும். அப்படியே திரும்ப.
வரானாமா.
வரையா?
கால் வலிக்குது.
சரி அவ்வளோதான். இறங்கி அப்படியே அழுத்தி பிடிச்சி கீழே இறங்கு. காலை கீழே எடுத்து வை.
மேல் கொலை தான் நல்ல கொலை, அது மட்டும் வெட்டிட்டு வந்துருந்துன்னா ஆகும்.
இறங்கு பாத்து. இறங்கு, நீ இறங்கு பார்த்துக்கலாம் விடு. நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்று லைட்டாக முன்னாடி வா. லைட்டாக முன்னாடி.
ஸோ பாருங்க, இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணி ஃபஸ்ட்டு மரம் வெட்டியிருக்கான்.
இப்போ வந்து கீழே கால் வைக்கும் போது கருக்கள் பார்த்து கால் வை. ஒன்றாவதை விட ஏ அப்படி எல்லாம் இங்கடா கையை விட்றாதீங்க. ரெண்டு கை வெளியே விடக்கூடாதுடா.
இறங்கிறேன் இறங்கிட்டான், கூட குதிச்சிருவான்.
இருக்காதா?
தொங்குறான் அந்த இடத்துல.
அது
சுட்டி பையன் குட் பை பார்த்தீங்களா? பெரிய பசங்கெல்லாம் நொங்கு வெட்டி போட்டால் இவன் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு பக்கமாக ஓரமாக போடுறான். பரவாயில்ல, நல்லா வேலை தான் செய்கிறான். இல்லை இல்லை ஐலசா இல்லை இல்லை தூக்க மாட்டிக்கிச்சு தம்பி.
மாட்டிக்கிச்சு.
இல்லை ஐலசா தூக்க. அதை வெட்டி விட்டு போறீன்னு அது மாட்டிட்டு இருக்குதா அவனுக்கு. தம்பி அது நொங்கல மாட்டிக்கிச்சுடா, இரு அவன் தலைக்கு வெட்டி விடாத. சார்பா இருக்கிறது துண்டா வந்துடும். பிள்றது கரெக்டு கரெக்டு. ஆ அது இந்த மரத்துல ஏறினா கூட 5 குளம் வந்து நல்லா இருக்குமான்னு இருக்கும் மனோஜ். பிரவீனு தூக்க தூக்க. இல்லை குட் பாய். போதும் போதும் விடு. கடுக்கான் வாய் தேய்ச்சி போடுவேன். கடுக்கானு. ஏ அட வெட்ட. அக்கோய்
அதானே நாங்களாம் கேவலமா.
வீலாக் வீலாக்கு
ஏங்க தங்க பையன் பாருங்க, தங்க பையன் தங்க பையன் தங்க பையன்.
வீலாக்கு வீலாக்கு
பரதாக்குள்ள யாரு
வீலாக்கு.
எப்படி இருக்குது நொங்கு?
நல்லா தான் இருக்குது.
கேமராக்கு பின்னாடி யாரு?
இத போட்டுக்கோடானா.
அவ்வளோதான், நொங்கு சாப்பிட வந்து ஆரம்பிச்சாச்சு. எல்லா மரத்துலையும் 2 மரத்தில் தான் வெட்டினோம். ஒரு 10-20 குளம் நொங்கு இருக்கும். வெட்டி சாப்பிட்டு போக வேண்டியதான். என்னடா தம்பி எங்கே உரி
உறிஞ்சு குடிச்சிட்டேன்.
ஏடா தண்ணியெலாம் கீழே ஊத்துறடா டேய். இப்படி சொல்லி கொடுத்து நான் நொங்கு சாப்பிட்றதுக்கு. அதான் நோண்டிலும் தண்ணி வெளியே விட்றான்.
அது வரமாட்டேங்குது.
பாய் இங்கே மனு சுட்டுண்டியா?
ஃபோன் பண்ணி சொல்லு. ஏன்னா
இதுல இருக்கிற தண்ணியுமே எடுத்து குடி. இந்த தண்ணி வந்து அந்த தண்ணி போய் அடங்கும்.
எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த 4 மட்டை சிறையை எடுத்து விட்டு இந்த மரத்தில் இருக்க நொங்கு வந்து வெட்டுவான். ஏன்னா நம்ம நேற்று சலையில் வெட்டினது அதுக்கு மேலே வெட்ட முடியல. ஸோ அதை வந்து பேரி வெட்டுவான். பாருங்க சிறை எடுக்கிற சூப்பராக வருது. என்ன பாருங்க சாமுராயாட்டம் அப்படி கிசக் கிசக்குன்னு கீறிட்டு இருக்கிறான் மரத்தை. இந்த மரத்தை வந்து சிறை எடுத்தாச்சு. ஸோ இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருக்கு இருந்தது, அதை வந்து இப்போ நீட்டாக எடுத்து விட்டுச்சு. மேலே இருக்க நொங்க வந்து இப்போ வெட்டிட வேண்டியதான். அப்புறம் பாருங்கள் இப்போ வந்து எவ்வளோ க்ளீன் ஆகிட்டு இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு எவ்வளோ மட்டைகள் இருந்துச்சு, இப்போ வந்து அண்ணன் எல்லாமே சிறையை எடுத்து விட்டான். ஏன்னா நொங்கு இருக்குது. ஸோ அந்த நொங்கு வெட்டுறதுக்கோசரம் தான். நொங்கு விழுந்துருச்சு. ஆ கிழக்க தான் இருக்கும் நொங்கு, 4-5 நொங்கு. சும்மா செதறி போச்சு எல்லா நொங்கும். அண்ணா வந்து போட்ட பாருங்க, அங்கே வந்து எவ்வளோ நொங்கு செதறி கிடக்குது. சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டி விட்டான்.
அவ்வளோதான், நொங்கெல்லாம் வெட்டியாச்சா? அவ்வளோதான், இந்த ஒரே குளம் தான் நொங்கு. டும்முன்னு. ஓகே, என்ன இருக்குதா? ஓலையை வெட்டுறியா? போதுவா. வந்து வெட்டின கொலைய நொங்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 கொலை நொங்கு இந்த மரத்துல இருந்துச்சு. நேற்று வந்து எவ்வளோ இந்த மட்டைகளாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே சரியாக எடுத்து விட்டாச்சு. இதே அதே மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும்.
சாக்கு.